மேடையிலே சுசித்ரா ஆற்றிய உரை என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையில் இலக்கியத்தை அணுகுகிற மிக நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு குரலாக அவர் வந்து தன்னுடைய உலகளாவிய பார்வையிலிருந்து வாசிப்பிலிருந்து பேசிய உரை என்பது மிகச்சிறந்த உரை. உண்மையிலுமே வந்து இலக்கிய நாங்கள் வந்து இந்த ஆகுதியில் இலக்கிய நிகழ்வு நடத்தும் பொழுது யாரை பேச கூப்பிடலாம்னு திட்டமிடுகிற பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடி இருக்குல்ல, அது பெரிய ஒரு அவசரகால சட்டத்தை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். யாரை கூப்பிடுறது? அப்பா அவரை கூப்பிட்டா போட்டு தாளிச்சுவாரு, இவ ஐயையோ இலக்கியத்துக்கு அவருக்கு ரொம்ப தூரம் பாலை, அவருக்கு ஒரு பாலைவனத்துக்கு இடையில தான் அவர் இருக்கிறார் அப்படின்னு இப்படி பேசும் பொழுது சுசித்ரா மாதிரியான ஒருவர் பேசியது வந்து உண்மையிலுமே ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. ஃபாதர் வந்து சிறில் உட்கார்ந்ததுமே அவங்க வந்து பாலையை பற்றி பேச ஆரம்பிக்க நான் வந்து நல்ல சகுனம் அப்படின்னு தான் மிக சிறப்பான உரை. அப்புறம் தமிழ் பிரபா அவர் அந்த முடியாட்டம் கதையை மட்டும்தான் வந்து பேசினார். அவர் திரைப்பட பணியில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஒருத்தர். ஃபோன் பண்ணாலே வந்து மெசேஜில் வந்து பேசக்கூடிய ஒரு ஆள், டிரெக்டாக கால் பண்ணாலே கட் பண்ணிவிட்டு மெசேஜில் பேசக்கூடிய ஒரு ஆளாக இருக்கார். அவர் வந்து இந்த முடியாட்டம் சிறுகதையை வந்து அஜி எனக்கு அனுப்பினப்ப நாம் ரெண்டு பேருமே பேசி அதை நீளத்தில் வரணும்னு சொன்னோமே, நான் தமிழ் பிரபாவை கூப்பிட்டு பேசி அப்புறம் நான் வந்து அனுப்பி வச்சு இது பண்ணதுமே, நாங்கள் வந்து ஏதோ ஒரு எங்கேயோ ஒரு பிறந்தநாள் விழாவில் கைகளில் மதுக்கோப்பைகளை ஏந்தியிருந்த நேரத்தில் நானும் தமிழ் பிரபாவும் அந்த கதையை பற்றி பேசணும். தமிழ் பிரபா வந்து சிலாகிச்சு, ஐயா ஒருத்தன் வந்து அடிச்சுட்டான், அவன் வந்து வேற எங்கேயோ வந்து நம்மளை தொட்டுட்டான் அப்படின்னு பேசிட்டு இருந்தார் அஜியோட சிறுகதையை. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு எனக்கு அதை கேட்கும் பொழுது. ஏன்னா தமிழ் பிரபா மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்றது, வாழ்வினுடைய கொந்தளிப்பு அல்லது வந்து ஒடுக்குதலை எதிர்கொண்ட ஒரு மண்ணினுடைய ஒரு வாழ்க்கை சூழலில் இருந்து ஒருவன் வந்து இந்த கதையை வந்து அவன் வந்து இது தகமையான கதை, இந்த கதைக்கு அப்படி ஒரு அருகதை இருக்கு அப்படின்னு சொல்றது இந்த இலக்கியம் அடைஞ்ச வெற்றி அப்படின்னு நான் நினைச்சேன் அன்னைக்கு. நான் வந்து அஜிக்கு அந்த கதையை படிச்சதுமே அனுப்பினது அதுதான் வந்து ஒடுக்கப்பட்டோரினுடைய வாழ்வியலை சொன்ன படைப்பிலக்கியங்களில் இது வந்து ஒரு உன்னதமான சிறுகதையாக மாறி இருக்கு அஜி அப்படின்னு நான் வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தேன். இப்போ அஜியை பற்றி வந்து நம்ம என்ன பேசினாலும் அதில் சின்னதாக வந்து இந்த காணொலியை பார்க்குறவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்னா, இவர் வந்து ஜெயமோகனுடைய மகன் என்பதால் அகரமுதல்வனும் பாவண்ணனும் மிகச்சிறப்பாக பாராட்டினார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலுமே வந்து ஜெயமோகன் மாதிரியான ஒரு பெரிய மாஸ்டரோட இப்போ சுசித்ரா பேசுனதுல ஜெயமோகனுடைய ஆக்ஷன்ஸ் ஒரு 10 ஆக்ஷன்ஸ் ஷார்ட்டாகவே இருக்குது. கை எடுத்ததுல இருந்து கட் பண்ணி சில வேளையில எனக்கு ஆச்சரியமா இருக்கு, அமெரிக்கால இருந்து வர்றவன் நாகர்கோயில் தமிழ் பேசிட்டு இருப்பான் ஜெயமோகனோட வாசல் சொன்னால் அப்படின்னுவான். டேய், சொன்னால் வந்து நாகர்கோயில ஏதோ ஒருத்தர் வந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்லாங்கை வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய ஆள். ஆனா இந்த மாதிரி எல்லாரையும் பீடிக்கக்கூடிய ஒரு பெரிய ஆளுமையிட்ட இருந்து ஒருத்தன் பெறும் பொழுது அவன்கிட்ட அந்த பாதிப்பு இல்லாம போனா இவன்ல தான் ஏதோ தப்பு இருக்கு அப்படின்னு நான் நினைப்பேன் முதல்ல. ஏன்னா ஊர்ல இருக்கிற எல்லாருமே அவன் பாதிச்சிருக்கான். ஒரு பெருந்தொற்று மாதிரி ஜெயமோகன் வந்து இலக்கியத்துல இருக்கக்கூடிய எல்லா எழுத்தாளர்களையும் போய் வந்து ஏதோ ஒரு இடத்துல அடிச்சு போட்டு தான் வந்திருக்கு அந்த கிருமி. அதை நீ வந்து எதிர்கொள்ளாம அதை உடல்ல வந்து வாங்கிக்காமலாம் வந்து வரவே முடியாது. அதை எதிர்கொண்டு தான் ஆகணும். எனக்கு இந்த பித்து நிறைய பேர்கிட்ட இருந்துச்சு. குறிப்பா லாசாரா மாதிரியான இந்த சமஸ்கிருத ஜுவலிப்பு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சொல் வந்து நமக்கு ஏதோ ஒரு இடத்துல அப்படின்னு உதறிட்டு கீழே விடுறது. சரி, இது ரெண்டு கதையில நம்ம பயன்படுத்தலாமே அப்படின்னு. இப்படித்தான் வந்து ஒரு பெரிய எழுத்தாளன்கிட்ட இருந்து பாதிப்படைஞ்சு மெல்ல மெல்ல தன்னுடைய தனித்த மொழி என்ன அப்படின்னு கண்டடையக்கூடிய ஒரு பெரிய சவாலை தான் புதுசாக எழுத வர்ற ஒருத்தன் வந்து முதல்ல எதிர்கொள்றான் அப்படின்னு நினைக்கிறேன். அஜியோட கதைகள்ல வந்து ஜெயமோகனுடைய பாதிப்பு வந்து பிற புதுசாக எழுதக்கூடிய ஆட்கள்கிட்ட இருக்கக்கூடிய அளவுக்கு இல்லை அப்படின்றதான் என்னுடைய வாசிப்பில் நான் கண்டடைஞ்சேன். ஏன் அப்படின்னா வந்து அவருக்கு வந்து அது நல்லா தெரியுது என்னன்னா, இல்லை நான் வந்து இந்த ஸ்கூல்ல வந்து இருக்கிற ஆள் அப்படி இல்லை, எனக்கு அவர் வந்து தந்தை. ஆமாம், நான் வந்து அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய இடங்களை மட்டும் ஃபாலோ பண்ணனே தவிர மிச்சப்படி வந்து அவருடைய ரைட்டிங்கில் நான் வந்து பாதிப்படையக்கூடியதுன்ற கான்சியஸ் வந்து அஜிட்ட இருக்கு அப்படின்னு நாங்கள். அப்படி இருக்கும் பொழுது தான் அஜி மைத்ரி, அல்கிசா மாதிரியான வேற வேற களங்கள் வேற வேற டோன்ல வந்து அதை வந்து முதல் தொடுகிறார் அப்படின்னு நினைக்கிறேன். பிறகு அஜியினுடைய நாவல்களை விடவும் பலபடி உன்னதமான பலபடி சிறந்த அட்டம்ப்ட் தான் அவருடைய இந்த சிறுகதை தொகுப்பு அப்படின்றது என்னுடைய வாசிப்பு நிமித்தம் நான் சொல்லக்கூடியது. மிக அபாரமான அவருடைய கதை வந்தால் வந்து நான் வந்து படிச்சுட்டு என்னுடைய நண்பர்கள் எல்லாம், நான் செந்தில் ஜெகநாதன்லாம் வந்து நடை போகும் பொழுது கூட நம்ம பேசிட்டு போவோம். அதுவும் இந்த போர்க் ரோஸ்ட் மாதிரியான கதைகள், இவ்வளவு கலை அமைதியான கதைகள், இவ்வளவு நாசுக்கான கிண்டல்கள், இவ்வளவு நாசுக்கான வாழ்வை வந்து சொல்லக்கூடிய அவ்வளவு சிறப்பாக எழுதக்கூடிய ஒரு ஆளாக அஜி இருக்காரு. தமிழ் பிரபா பேசுகிற பொழுது சொன்னார், ஒருத்தருடைய அதாவது ஒடுக்கப்படுகிற இவர்களுடைய வலியை ஒடுக்கும் இடத்துல இருந்து ஒருத்தன் எழுதும் பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனை அவர் வந்து புதுமை பித்தன் அப்படின்னு தொட்டுட்டு சொன்னார். எல்லார்ட்டையுமே அந்த பிரச்சனை இருக்கிறத நான் வந்து வாசிப்பு நிமித்தம் பார்க்குறேன். அதன் பிறகு அவர் அந்த கதைக்கு அளித்த மதிப்பு, ஆமாம், இதில் அப்படி ஒரு தருணமோ அதில் அப்படி ஒரு மனநிலையோ வந்து இந்த கதையில் உருவாகலை அப்படின்னு அவர் சொன்னார்.
அஜினுடைய இந்த மருபூமி வரைக்குமான கதைகளில் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, அவர் வந்து இதுவரைக்கும் தமிழ் சிறுகதையில் கேட்காத ஒரு குரலை கேட்காத ஒரு டோனில் முன்வைக்கிறார் அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ இதுக்கு அஜியினுடைய கதைக்கு இப்போ பிரயாணம் மாதிரி அசோமித்திரனுடைய ஒரு கதையை அவங்க புவியியல் சார்ந்து தான் உதாரணமாக சொன்னாங்க. மொழியிலேயோ அல்லது நரேஷன்லேயோ அவங்க சொல்லலை. இந்த பாலையை கடக்கிறது அப்படின்றதுக்காக அவங்க சொன்னாங்க. ஆனால் உண்மையிலுமே அஜி தொடக்கூடிய சில இடங்கள் நோஸ்டாலஜியா அந்த கப்பல்கள் இருந்தன என்ற கதையை படிக்கும் பொழுது எனக்கு தொடக்கத்திலே 10 லட்சம் காலடிகள் மாதிரி ஏதோ எழுத ஆரம்பிச்சிட்டாரோ அப்படின்னு நான் வந்து பயந்தேன். ஒருத்தர் படிக்கும் பொழுது அப்படி தான் யோசிக்க முடியும். படித்து முடிச்சதுமே அப்பா ஒருத்தன் வந்து இவ்வளவு அழகாக இவ்வளவு அழகியல் பூர்வமாக ஒரு அட்டம்ப்டை வந்து அவன் செய்கிறான் அப்படின்னு பொழுது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. அஜியை வந்து சினிமா உதவி இயக்குனராக எனக்கு தெரியும். அவருடைய திருவல்லிக்கேணி அரைக்கிற நான் கொண்டு போய் அவரை இறக்கியிருக்கிறேன், நண்பர்களாக பேசியிருக்கோம், பழகிருக்கோம். ஆனால் எழுத வந்ததுக்கப்புறமா அஜியை வந்து நான் வந்து பார்க்குறது ஒரு பெரிய வியப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். என்ன வியப்புன்னா, ஒரு பெரிய ஆளுமையின் மகனாக வாசகனாக இருந்து அந்த ஆளுமையினுடைய பெரிய பாதிப்புகள் இல்லாமல் எழுதுகிறதுன்றது நான் ஒரு ஆள் அப்படின்னு அறிவிக்கிறதான். அது வந்து ஒரு நிழல்ல இருந்து தன்னை வந்து தன்னை வெளிச்சம் போட்டு காட்டுற இடம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அஜினுடைய தொடக்க அந்த நாகர்கோயில் கதையிலிருந்து அவர் இன்னைக்கு மருபூமி வரைக்கும் எழுதியிருக்கிறதுல நான் வந்து எல்லா கதைகளையும் படிச்சிருக்கிறேன். எனக்கு ரொம்ப சொல்ல வேண்டியது என்னென்னா, நானும் அவரும் சமகாலத்தை சேர்ந்த எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சமகால தமிழ் சிறுகதையில் நிகழக்கூடியது என்ன? இப்போ இந்த இணைய இதழ்களோட பெருக்கம் அப்படின்றது நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். இணைய இதழ்கள் என்பது என்ன அப்படின்னா, அதாவது ஆர்டர் பண்ணிட்டு வரக்கூடிய சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்றது போல் கதை கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதை வாங்கி போடக்கூடிய ஒரு டெபாசிட் பண்ணக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கே தவிர அதில் தரம், அதில் வந்து இலக்கிய மதிப்பு, அதை பற்றி ஆராயக்கூடிய இடமெல்லாம் கிடையாது. அப்புறம் அந்த சிறுகதை மரபை வளர்க்கக்கூடிய இணையதளங்கள்ன்றது ஒன்று தமிழில் இன்றைக்கு வரைக்கும் இல்லை. இணைய இதழ்கள் அப்படி ஒன்றுமே இல்லை. தெரிஞ்சவர்களோட கதையை போடுறது, தெரிஞ்ச இலக்கியவாதிகளோட கதையை போடுறதுன்னு தான் இருக்குது. ஆனால் அப்படி இருக்கிற ஒரு சூழலில் சில கதைகள் அறுதில் மருதாக வந்து சில எழுத்தாளர்கள் வந்து தொடர்ச்சியாக அதை வந்து பயன்படுத்தி எழுதுறாங்க. ரொம்ப அபாரமான கதைகள் எழுதுறாங்க. அப்போ அப்படி பார்க்கும் பொழுது இந்த சமகால சிறுகதையில் வந்து அஜி தொடக்கூடிய இடங்கள்ன்றது என்ன அப்படின்னா, அஜியினுடைய ஒரு கதையை இப்போ நமக்கு சாம் இங்கே இருக்கிறது தெரியும். நவீன கவிதைகள் வாசிக்கிற தமிழ் நவீன கவிதைகளில் பெரும்பாலும் நாங்கள் வந்து பேரெல்லாம் நீங்கள் அழிச்சிட்டு எங்கள் கையில் கொடுத்தீங்கன்னா, சாமோட கையில் என்னோட கையில கொடுத்தா இது எந்த கவிஞர் எழுதினதுன்னு என்னால் சொல்ல முடியும். சாமோட கையில் கொடுத்தா சாம் கண்டிப்பாக சொல்லிடுவார். இது எங்கள் மூலம்னு கூட அவரால் சொல்ல முடியும். மலையாளத்தில் இந்த கவிதை எப்படி இருக்குன்னு கூட சொல்ல முடியும். ஆனால் அஜியோட கதையில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, ஒருத்தருடைய எந்த பாதிப்பும் இல்லாமல் புதுசு, இது புதுசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரல் இருந்துகிட்டே இருக்கு. அப்புறம் அவர் வந்து ரொம்ப தத்துவார்த்த என்ன சொல்றது, கல்வி முறையில் இருந்த ஒரு ஆள், அதன் பின்னணியில் இருந்து அவர் அட்டம் பண்றாரு. பிறகு நீங்கள் ஒரு தமிழ் இந்த சமகாலத்தில் வந்து ஒரு 10 சிறுகதைகளினுடைய ஒவ்வொரு கதைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பற்றியே நம்ம வந்து சும்மா ஆராயலாம். ஒரு இணையதளத்தை ஓப்பன் பண்ணி போன மாதம் வந்த ஒரு சிறுகதையை போல இந்த மாதம் இன்னொரு கதை வந்து வேற ஒரு எழுத்தாளர் எழுதி அந்த இணையதளத்திலேயே பிரசுரமாகும். அது காஃபி ஷாப்புன்றது மெல்ல மாறி ஒரு வேற ஒரு கடையாக, ஒரு பரோட்டா கடையாக மாறி இருக்கும், அவ்வளோதான். மிச்சப்படி பார்த்தா கதை எல்லாமே ஒன்று தான், ஏதோ ஒரு லூப் மட்டும் இல்லாமல் இருக்கும். ஆனால் அஜியோட கதை வேற வேற நான் படிக்கும் பொழுது என்ன நினச்சேன்னா, இவன் வந்து வேற எங்கேயோ வந்து சஞ்சரிக்கிற ஒரு ஆள், இவனுக்கும் நாம மீட் பண்ற ஒரு காஃபி கடைக்கும் சம்பந்தமே கிடையாது, இவன் வேற எங்கேயோ இருக்கிற ஒரு ஆள் அப்படின்னா அப்படிதான் வந்து சில கதைகள் எழுதுறாரு. அப்புறம் மொழி வந்து ரொம்ப, அதாவது ஒரு புதுசாக எழுத வேற ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப சில இது இருக்கும், சிடுக்கான, சில சிதறலான அல்லது தேவையற்ற ஒரு ஊழச்சதம் மாதிரி இருக்கக்கூடிய சில விவரணைகள் எல்லாம் இருக்கும். அஜிட்ட உண்மையிலுமே இது வரைக்கும் நான் படித்த கதைகள் அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது. இவ்வளவும் வந்து நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா வந்து, ஒருத்தன் வாசிப்பு அதனுடைய அடிப்படையில இருந்து எழுந்து வந்து எழுதணுன்ற அவசியம் இல்லை. அவனுக்கு அனுபவம் இருந்தாலும் அவன் எழுதலாம், அதுவும் அவனுடைய இலக்கியம்தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அஜி மாதிரியான ஒரு என்னுடைய வயதொத்த ஒருவர் வந்து இன்னைக்கு வந்து காட்சி ஊடகங்கள் வழியாக நாம் அடையக்கூடிய என்ன சொல்றது கதைகள்ன்றது ஏராளமான கதைகள், ஓடிடி தளங்கள்ல ஏராளமான கதைகள் இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் வந்து மருபூமி மாதிரியான ஒரு கதையை இத்தனை ஆண்டுகால தமிழ் சிறுகதையில வந்து இவ்வளவு தத்துவார்த்தமா ஒரு டிஸ்கஷனே உருவாகல. அந்த மருபூமியில வரக்கிற உரையாடல்கள் வந்து ரொம்ப கிளாசிக்கான உரையாடல்கள், உண்மையிலுமே பிரமாதமான உரையாடல்கள். அப்ப இப்ப என்னன்னா, இப்ப செந்தில் ஜெகநாதன் மாதிரியான ஒரு யதார்த்தவாத பின்னணியில ஒரு செவ்வியல் தன்மையோட கதைகள் எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் வந்து இன்னைக்கு வந்து மிக சொற்பமான ஆட்கள் தான். இப்போ பாவணன்லாம் நம்ம அப்படி சொல்லலாம், செந்தில் ஜெகநாதனுடைய முன்னோடிகளாக கூட சொல்லலாம். அப்ப இந்த மாதிரி எழுதியிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில், இந்த மாதிரியான ஒரு மரபு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அஜி எந்த மரபை சேர்ந்தவர் அப்படின்றத கேள்வி எனக்கு இந்த கதைகளை படிக்கும் பொழுது அவர் வந்து பசீர் மேலே வந்து அவருக்கு ஒரு பெரிய அபிப்பிராயம் இருக்குது. அவர் அதை தொடர்ச்சியாக முன் வச்சுட்டே இருக்காரு. பசீருடைய கதையை, பசீரை பற்றி பேசுகிறத, பசீரை எழுதுறதை பண்ணிகிட்டே இருக்காரு. இப்போ அஜியோட சிறுகதைகளை படித்த நண்பர்கள்ட்ட நான் பேசும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உண்மையிலுமே வந்து அவருடைய அந்த போர்க் ரோஸ்ட் கதையை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது ஒரு நண்பர் எனக்கு சொன்னார் வந்து, அவன் வந்து அவன் அப்புறம் ஏதோ ஒரு இடத்துல மிஞ்சுற ஒரு நெருப்போடு இருக்கிற ஒரு ஆள் போல இருக்கு அப்படின்னு சொன்னான். அப்போ நான் சொன்ன வந்து அப்படி கிடையாது, இவனுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸே கிடையாது, இவன் வேற ஏதோ ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கிறாள், அவர் அங்கெல்லாம் வேற ஆள் கிடையாது, அவர் வேற ஒரு இடத்துல போறாரு அப்படின்னு. ஏன் அப்படின்னா வந்து இவருடைய தொடக்க கதைகள்ல இருந்து இன்றைக்கு மருபூமி வரைக்கும் நான் வந்து படிக்கும் பொழுது எனக்கு ஒன்றும் தெரியுது என்னன்னா, ஒரு கதை என்பது அது ஒரு மனம், ஒரு உலகம் இதில் இருக்கக்கூடிய ஆள். சுசித்ரா நல்லா சொன்னாங்க, இன்னைக்கு படைப்பாளிகள் வந்து சிதிலங்களை சேர்த்து ஒரு இடத்துல குவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. துண்டங்களா அப்படித்தான் சொன்னீங்க, குவிக்கிறாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட அஜியினுடைய இந்த மொத்த கதையையும் படிக்கும் பொழுது இந்த மொத்த கதையினுடைய உலகம் மரணம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலுமே மரணம்ன்றது வந்து அது கிடையாது. இப்போ நிலைவெளி மாதிரி ஒரு கதையில இருக்கக்கூடியது மரணம் பற்றியது அல்ல. நம்ம அது ஜன்னல் வழியாக இருந்து ஒரு மரத்தை பார்க்கும் பொழுது மரத்தை நோக்கி வரக்கூடிய ஒரு கிளையை பார்க்கிறவன் மரணத்தை பற்றி சிந்திக்கிறாள் கிடையாது. அவன் வேற ஏதோ ஒன்றை சிந்திக்கிறான். நாம வாசக தரப்புல இருந்து நாம அதுக்கு நாம ஈஸியா கண்டறியக்கூடிய இடம் வந்து மரணம். ஏன்னா நமக்கு திருப்ப திருப்ப சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு டூல்ஸ் வழியா நாம அதை அட்டன் பண்றோம், அவ்வளவுதான். ஆனா அது கிடையாது. அப்ப என்ன எழுதுறான்னா, தமிழ்ப்பிரபா சொன்னாதான் புறப்பாட்டில் வரக்கூடிய அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஒருத்தன் நின்று பார்க்குற ஒரு சின்ன பையன் இருக்கான் இல்லையா, அவன் தான் இப்போ இருக்கிறான் அப்படின்னு எனக்கு தோணுது. கிட்டத்தட்ட இவருக்குள்ள இருக்கக்கூடியது அந்த சிறுவன் தான். அது தமிழ் பிரபா சொல்லும்போது கொஞ்சம் மேட்னஸ் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொன்னாரு. அது கொஞ்சமாலாம் இல்லை, ரொம்ப கனதியாக தான் இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. ஒரு சக எழுத்தாளனா ரொம்ப மகிழ்ச்சி அவருடைய இந்த தொகுப்பு இன்னைக்கு வெளியிடப்படுகிறது. அதுவும் வந்து கடலூர் சீனுடைய பிறந்த நாள் இன்றைக்கு என்று கேள்விப்பட்டேன். ஆமாம், இப்போ நிகழ்ச்சி முடிஞ்சதுமே நம்ம வந்து கொண்டாடுவோம். அஜிட்ட வந்து சொல்றதுக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் இருக்கு. ஆமாம், என்னதான் ஒரே வயசுனாலும் ஒரு மூத்த எழுத்தாளன் இல்லையா, ஏதாவது சொல்லணும் அப்படின்னு. அஜி வந்து இந்த இந்த உத்வேகமும் இந்த வேட்கையோடையும் வந்து சிறுகதைகளில், தமிழ் சிறுகதைகளில் இன்றைக்கு அவர் எழுதிட்டு இருக்கக்கூடிய சிறுகதைகளில் மிஞ்சி வெவ்வேறு உலகங்களை வெவ்வேறு தத்துவார்த்த பின்னணியில் இருந்து, தத்துவம்னா வந்து சுசித்ரா சொல்கிற தத்துவம் இல்லை, நான் வந்து அந்த மருபூமியில் வந்து ஒரு இடம் வருது, வந்து அந்த தண்ணி கொடுக்குற இடம், அவன் ரொட்டி பிசைஞ்சு கொடுக்குற இடம்னு ரெண்டு இடம் இருக்குது. நான் வந்து இந்த புழுதி புயல் அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் வந்து பைபிளில் படித்த ஞாபகம் இருக்குது. புழுதி புயலால் மூடியவர்கள், புழுதி புயல் மூடும் அப்படின்னு. அப்புறம் இந்த கிறிஸ்டியானிட்டி படங்கள் பார்க்கும் பொழுது ஒரு வாய்ஸ் ஓவருக்கு மேலே பாலைவனத்தில் நடந்து போய் தண்ணி எடுத்து குடிச்சு இந்த மாதிரியெல்லாம் உண்மையிலுமே வந்து மருபூமி மாதிரியான ஒரு குறுநாவல்னு சொல்கிறாரு. அந்த கதையை படிக்கிற ஒரு தமிழ் வாசகன் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு பெரிய கொடுப்பினை. இந்த இன்னைக்கு வாசிக்கக்கூடிய ஒருத்தனுக்கு மருபூமி வந்து ஒரு பெரிய கொடுப்பினையாக நான் வந்து கருதுறேன். இது இந்த உரையில வந்து நான் அஜியை பாராட்டினது எல்லாமே வந்து வெளியில இருந்து தமிழ் பிரபா சொன்னது போல தான். என்ன சொல்றது, ஜெயமோகனுடைய கதையை பிரசுரிச்சதுக்கு அப்புறமா படிக்காமலே வந்து என்ன சொல்லுவாங்க, அது எதுக்கு வாங்கி போட்டீங்க தோழர், அது தேவையே இல்லாத வேலை, அவர் ஒரு வலதுசாரியோட கதையை வந்து வாங்கி போட்டீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து நான் திருப்பவும் சொல்றேன், இவர் எழுத்தாளர் அஜிதன் என்கிற ஒரு ஆளுமையை தவிர எழுத்தாளர் ஜெயமோகனுடைய மகன் அஜிதன் கிடையாது இந்த சபையில அப்படின்றத நான் மீண்டும் சொல்றேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த காலை பொழுதிலும் மழை பொழுதிலும் இங்கே வந்து கூடிய உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.